அனைவரையும் எனது காணொலி சார்பாக வரவேற்கிறேன். நாம இப்போ கிளாம்பாக்கம் புதிய ரயில் நிலையத்தோட தற்போதைய நிலவரம் பற்றி பார்க்க போறோம். இந்த ரயில் நிலையமானது தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் தொலைதூர பேருந்துகளுக்கான முனையமாக செயல்படும் கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்திற்கு புறநகர் ரயில் சேவைகளுக்கான நிறுத்துமிடமாக அமைக்கப்படுது. இந்த கிளாம்பாக்கம் புதிய ரயில் நிலையம் ரூபாய் 20 கோடி மதிப்பில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் தெற்கு ரயில்வேயிடம் இதற்கான நிதி வழங்கப்பட்டு 300 மீட்டர் நீளத்தில் 3 நடைமேடைகளுடன் 12 பெட்டிகள் கொண்ட புறநகர் ரயில் சேவைகள் இந்த ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் விதமாக அமைக்கப்படுது. இந்த ரயில் நிலையமானது தாம்பரம் செங்கல்பட்டு ரயில்வே வழித்தடத்தில் வண்டலூர் ரயில் நிலையத்திலிருந்து 1800 மீட்டர் தூரத்திலும், ஊரப்பாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து 600 மீட்டர் தூரத்திற்கு இடைப்பட்ட பகுதியிலும், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து 500 மீட்டர் தூரத்திலும் அமைக்கப்படுது. அதே சமயம் இந்த தாம்பரம் செங்கல்பட்டு ரயில்வே வழித்தடத்தில் சென்னை கடற்கரையிலிருந்து கூடுவாஞ்சேரிக்கு 4 புறநகர் ரயில் சேவைகளும், செங்கல்பட்டிற்கு 37 புறநகர் ரயில் சேவைகளும், காஞ்சிபுரத்திற்கு 2 புறநகர் ரயில் சேவைகளும், திருமால்பூர் மற்றும் அரக்கோணத்திற்கு தலா 3 புறநகர் ரயில் சேவைகளும், செங்கல்பட்டிலிருந்து கும்மிடிப்பூண்டிக்கு 1 புறநகர் ரயில் சேவை என இரு மார்க்கத்திலும் சென்று வர மொத்தமாக தினமும் 100 புறநகர் ரயில் சேவைகள் இயக்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த கிளாம்பாக்கம் புதிய ரயில் நிலையம் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும்போது சென்னையின் புறநகர் பகுதிகளிலிருந்து வரும் மக்கள் இந்த ரயில் நிலையம் மூலமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு புறநகர் ரயில் சேவைகள் மூலமாக எளிதாக சென்று வரலாம். தற்போது இந்த கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தோட கட்டுமான பணி பொறுத்தவரை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பக்கமா இந்த ரயில் நிலையத்திற்கான ஒரு நடைமேடை மட்டும் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த நடைமேடைக்கான தடுப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டு மண் நிரப்பும் பணிகள் முடிக்கப்பட்டு மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த நடைமேடையிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை இணைக்கும் விதமாக நடைமேம்பாலம் அமைப்பதற்கான கடைக்கால்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. இன்னும் இந்த நடைமேடையில பயணிகள் நிழற்குடை, நாற்காலிகள், எல்லைப்புற சுவர்கள், பயணச்சீட்டு அலுவலகம் மற்றும் இதர வசதிகள் செய்யப்பட வேண்டியிருக்கு. இதற்கடுத்து தாம்பரம் செங்கல்பட்டு ரயில்வே வழித்தடத்தின் மூன்றாவது இருப்பு பாதி பக்கமா நடைமேடை அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகள், குறிப்பா மண் சமப்படுத்தும் பணி, மின்சார வயர்கள் பொருத்தும் பணி, மின் கம்பங்களுக்கான கடைக்கால்கள் அமைக்கும் பணி முடிக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னும் நடைமேடை அமைப்பதற்கான மண் தடுப்பு சுவர்கள் அமைக்கும் பணி நடைபெற வேண்டியிருக்கு.
இதற்கடுத்து இரண்டாவது மற்றும் மூன்றாவது இருப்பு பாதைக்கு இடைப்பட்ட பகுதியில் நடைமேடை அமைப்பதற்கான எந்தவித பணியும் தொடங்கப்படவில்லை. இப்போ நீங்க பார்க்குற இந்த இடத்துல தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தையும் இந்த புறநகர் ரயில் நிலையத்தையும் இணைக்கிற நடைமேம்பாலம் அமைப்பதற்கான கடைக்கால்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வரதை பார்க்கலாம். இந்த நடைமேம்பாலமானது 5900 சதுர மீட்டர் பரப்பளவிலான தனியார் நிலப்பரப்பு கையகப்படுத்தப்பட்டு அரை கிலோமீட்டர் நீளத்தில் பிரதான தளமானது 20 மீட்டர் அகலத்திலும் இறங்குவதற்கான சரிவு பாதை 8 மீட்டர் அகலத்திலும் ஒரு மணி நேரத்தில் 5000 பேர் சென்று வருமாறு அமைக்கப்படுது. இதுல முதற்கட்டமா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மாநகர் பேருந்துகளுக்கான முனையத்திலிருந்து இந்த ரயில் நிலையத்தை இணைக்கும் விதமாக ஒரு பாலப்பகுதியும், இரண்டாம் கட்டமாக பேருந்து நிலையத்தின் முனைய கட்டிடத்தை இணைக்கும் விதமாக மற்றொரு பாலப்பகுதியும் அமைக்கப்பட உள்ளது. இந்த நடைமேம்பாலத்தின் பிரதான தளத்தில் பயணச்சீட்டு அலுவலகம், இருக்கை வசதிகள், புறநகர் ரயில் சேவை மற்றும் மாநகர் பேருந்துகளுக்கான புறப்பாடு பற்றிய மின்னணு அறிவிப்பு பலகைகள் போன்ற வசதிகளும், பிரதான தளத்திலிருந்து தரைதளத்திற்கு சென்று வருவதற்கு ஏதுவாக சரிவு பாதையும் மின்தூக்கி மற்றும் நகரும் படிக்கட்டு வசதியும் செய்யப்படவிருக்கு. என்னுடைய இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.